ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய அரசாணையானது வெளியாயிருக்கு. ஸோ இந்த அரசாணையில் என்னென்ன விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் அதே போல் ஓய்வூதியர்களுக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாச்சு. அதாவது எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதற்கான ஒப்புதலை மத்திய ம மத்திய அமைச்சரை வந்துட்டு கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே வந்துட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாயிருக்கு. அதாவது ஒரு ம அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அரசாணையானது அதிகாரப்பூர்வமாக பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்துட்டு நம்ம எட்டாவது ஊதியக்குழு சார்ந்த அரசாணை கிடையாது. ஏன்னா வந்துட்டு ஊதியக்குழுக்கான அரசாணை இன்னும் இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ இந்த அரசாணையானது பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை, அதாவது டிஓபிடி மூலமாக வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த அரசாணை எதை எது தொடர்பானதுன்னு கேட்டால் விடுப்பு பயணச்சலுகை தொடர்பானது, அதாவது எல்டிசி தொடர்பானதான். ஸோ எல்டிசி திட்டம் அப்படின்னா என்னென்னா, ஒரு அரசு ஊழியர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவருடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காகவோ அல்லது இந்தியாவில் வேறு எங்கே வேணாலும் சுற்றுலா செல்வதற்காக வந்துட்டு அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் வந்து இலவசமாக ரயில் கட்டண சீட்டு வழங்குவாங்க. அதாவது ரயில்வே டிக்கெட்டை நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இலவசமாக இந்தியாவில் கூடிய எங்கே வேணாலும் டூர் போகிறதுக்கு பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த ரயில்வே எல்டிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ஒரு சில ரயில்களில், அதாவது ப்ரீமியம் ரயில்னு சொல்லக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ், வந்தே பாரத், அப்புறம் ஹம்சஃபர் அந்த மாதிரி ரயில்களில் பயணிக்க முடியாத ஒரு சூழல் இருந்து வந்தது. இதுக்கு முன்னாடி மீதம் இருக்கக்கூடிய ராஜதானி, சதாப்தி, துரந்தோ ரயில்கள்லாம் வந்துட்டு அரசு ஊழியர்கள் தங்களுடைய குடும்பத்தோடய இலவசமாக அந்த எல்டிசியை பயன்படுத்தி பயணிச்சுக்கலாம். ஆனால் இந்த வந்தே பாரத், தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இந்த மாதிரியான எக்ஸ்பிரஸ் ரயில்களை இதனால் வரைக்கும் எல்டிசியை பயன்படுத்த முடியாத நிலைமை இருந்த சூழலில் தான் தற்பொழுது கடந்த பதினாலு ஜனவரி அன்னைக்கு ஒரு இதற்கான அரசாணையும் அதற்கான வழிகாட்டுதலும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ விடுப்பு பயணச்சலுகை, அதாவது எல்டிசி திட்டத்தில் இந்த அரசு ஊழியர் வந்துட்டு ப்ரீமியம் ரயில்களையும் இனிமேல் வந்துட்டு பயணிச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிரடியான அறிவிப்பை மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ப்ரீமியம் ரயிலை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்னதான், வந்தே பாரத், தேஜஸ், அப்புறம் ஹம்சஃபர் இந்த மாதிரியான எக்ஸ்பிரஸில் வந்துட்டு தாராளமாக குடும்ப உறுப்பினர்களோட வந்துட்டு எல்டிசி பயன்படுத்தி பயணிச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இந்த அரசாணையானது மத்திய அரசு ஊழியருக்கு மட்டும்தான் பொருந்தும். அதுவும் குறிப்பாக தகுதியுள்ள மத்திய அரசு ஊழியர் யாருக்கெல்லாம் எல்டிசியில் அவங்க கேட்டகரி வைஸாக, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஸ்லீப்பர் கிளாஸோ அல்லது third class A C, second class ஏசின்றது அவங்களுடைய ஒவ்வொரு வகிக்கக்கூடிய பதவிக்கு தகுந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி இந்த எல்டிசியில் நீங்கள் ப்ரீமியம் எக்ஸ்பிரஸ் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு மாநில அரசை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எல்டிசி எதுவும் இருந்த மாதிரி தெரியல. ஸோ தற்போது வெளியாகக்கூடிய அரசாணைது மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அதற்கு ஏற்றாற்போல ஓய்வூதியர்களுக்குமான சலுகைகள் என்ன அப்படின்றதையும் அந்த அரசாணையில் விரிவாக வந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை அப்டேட் பண்ணுவோம். தற்போது இந்த செய்தி தான் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த செய்தியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.